ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜா குரு சுக்ரசனிஷ்ட ராகவே கேதவே நமோ நம எல்லாம் உள்ள ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி அன்னை வாராகியின் திருவடிகளை பணிகிறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே குரு வக்ர நிவர்த்தி பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அன்னோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க க்ளோஸாக அப்படி இருப்பாங்க அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்களில் நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும் இது எது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புல்ஸ் தம்பதிகளை சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு ஒத்தருக்கு வந்துட்டு வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சிட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள் ஒரு சின்ன மன க கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டு இருக்கும் அப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும் இந்த குரு பகவான் எப்போது வக்ரகதி அடைந்தாரோ ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார் ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார் அதோடு மட்டுமல்ல பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போது வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து உத மேலே உத அடி மேலே அடி ஏன் இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க தமிழ்நாடு அரசாங்கத்தையும் எடுத்துக்கோங்க ஒரு கடகராசி கடக லக்னமாக இருக்கட்டும் சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருக்கட்டும் அடுத்து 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 தமிழக அரசுக்கு தேவையில்லாத ஒரு அவப்பேர்கள் எங்கெங்கோ இவங்களுக்கும் அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் தொடர்பு இல்லை ஆனால் எங்கேயோ ஒரு சப்ஜெக்ட் நடக்குது அது அரசாங்கத்துக்கு அவப்பேர் ஏற்படுத்துது அப்போ அரசியலாகட்டும் சினிமா துறையாகட்டும் இப்போ சினிமா துறையில் நம்ம ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்ப்போம் ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம் சினிமா துறையில் அதே போல் அரசியலில் பாருங்க பல நெருக்கடிகள் அதே தான் தொழில் அமைப்புகள் அப்போ ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்து வந்தவர்கள் கூட நல்ல பேர் எடுத்து வந்தாங்க நல்ல ஒரு இமேஜ் சம்பாதிச்சாங்க நல்ல பேரை சம்பாதிச்சாங்க அந்த மாதிரியான நபர்கள் கூட நிமிஷமா காலம் மாறிவிட்டது திரும்பி பார்க்குறதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்போ இந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு அது வீடு ஆனாலும் குடும்பம் ஆனாலும் ஜாப் ஆனாலும் ஃபேமிலி ஆனாலும் பிஸ்னஸ் ஆனாலும் ஆனாலும் மெயினாக அரசியல் குடும்பங்கள் சார் அரசியலில் இன்னும் கூட நிறைய விஷயம் நம்ம சொல்ல சொல்ல முடியும் நான் பொது பொதுத்தலங்களில் நம்ம சொல்ல முடியாது ஒரு சீனியர் அரசியல் தலைவர் அவங்களுக்கு எல்லாம் கூட இப்போ ஒரு என்கொயரி அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு உண்மையாக இல்லையா என்கொயரி அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு அவங்கள நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க காரணம் இந்த குருவுடைய வக்ரம் நான் பல முறைகளில் அதை நம்ம வந்து சொல்லியிருக்கோம் அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால் முதல்ல உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி பிப்ரவரி மாதம் தேதியோடு பிப்ரவரி மாதம் தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்றேன் இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா இந்த கஷ்டத்துலேருந்து நீ இதை தப்பிச்சுக்கும் இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ மனமு வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க அதை போடா நீ இது இது இதெல்லாம் சொன்ன நம்ம கேட்டுடணுமா சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க இதுதான் நிதர்சனமான உண்மை அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் உங்களுக்கு இல்லைங்க உலகத்துக்கே இந்த பிரபஞ்சத்திற்கே இந்த பூமி பந்து இருக்கே இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும் சார் இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்னைக்கு இருக்கிற பிளானட்ஸ் உடைய அந்த பொசிஷனில் குரு தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு ஆனால் அந்த குருவே வக்ரமானதாக தான் சார் எல்லாமே தலகீழ மாறி போச்சு எல்லாமே தலகீழ மாறி போச்சு எப்போ ஆரம்பிச்சு புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி பிப்ரவரி அஞ்சாம் தேதியோடு இது முடியுது அப்போ ஐந்து மாதங்கள் ஏறக்குறைய நூத்தி ஐம்பது நாட்கள் அரை வருஷம் இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்துவிட்டது ஸோ கவலை வேண்டாம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த குரு வக்ரனிவர்த்தி அடைகிறாரு இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவற தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய திரும்பவும் பழைய சூழ்நிலை திரும்பவும் பழைய வாழ்க்கை திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம் நல்லா இருந்த சாமி எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க சாமி அப்படின்னு சிந்தித்து உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே உணர்ந்து சொல்லுகின்ற ரொம்ப அது அப்படியே டீப்பாக சாமி நீங்கள் சொல்றது கரெக்டுங்க இப்படி தான் சாமி எனக்கு இருந்தது அப்படின்னு ரொம்ப ஒரு டெடிக்கேட்டடா உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அடைகின்றது அப்போது இந்த குரு வக்ர நிவர்த்தி அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி கேது பயிற்சின்னா இந்த குருவே பயிற்சி அடைய போகிறார் குருவே பயிற்சி அடைஞ்சு மிதனத்துக்கு போக போகிறார் அதுப்பறம் அதிசாரம்னு கடகத்துக்கு போக போகிறார் ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமையும் உங்களுக்கு ஓடப்போகுது ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தம் நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் வாருங்கள் அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே மீனராசி என்பர்களே குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியை பொறுத்த வரையிலும் மீனராசி என்பர்களே சிறப்பான முறையில் அமையுது ஏன்னா மீனராசிக்கு நேரம் சரியில்லை யூடியூப்பை திறந்தாக்கா மீனராசிக்கு ஆஹா ஓஹோ அற்புதம் ஆஹா தூபம் வரவங்களே சொல்லுவாங்களே அது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க சரி பாசிட்டிவா பேசணும் அதே சமயத்துல அவங்களுக்கு உண்மையான சூழ்நிலையை எடுத்து சொல்ல வேண்டும் சிம்ம ராசி என்பர்களே இந்த சனி பகவான் நகர்ந்து உங்க ராசிக்கு தான் வரப்போகிறார் பொதுவாகவே இந்த மீன ராசி என்பர்கள் ராசியில இருக்கக்கூடிய ராகு இந்த கன்னி ராசி என்ன படாத பாடுபடுறாங்கன்னு எனக்கு எனக்கு தான் தெரியும் நீங்கள் யாராவது ஒரு கன்னிராசி உங்கள் வீட்டில் இருந்தால் அவங்கள போய் கேட்டு பாருங்க கேட்டு பாருங்க அது குழந்தையாக இருந்தாலும் அது அது படக்கூடிய இம்சை ஸ்கூல் போகக்கூடிய மாணவ செல்வங்களாக இருந்தாலும் ஸ்கூலில் பிரச்சனை வரும் கன்னிராசி அதுவும் சித்திரை கன்னி அஸ்தன் கன்னி இதெல்லாம் அவப்பெயர்கள் ஏற்படும் சில மீனத்தை பற்றி பேசுவேன் அப்போது மீன ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு அந்த அங்கே இருக்கக்கூடிய ராகு நீங்கள்லாம் ஏழரை தான் பிரச்சனைன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க மீனராசி என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க நமக்கு வந்து ஏழரை தான்டா பிரச்சனை இந்த தான் ப்ராப்ளம் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க ரெண்டாவது மூணுல போய் நம்ம ராசிநாதன் குரு மூணுல போய் மறைஞ்சிட்டாரு அவரும் பக்கரகதியில் இருக்கிறார் ஏழில் இருக்கக்கூடிய கேது அதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க உங்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய பிரச்சனை ராகு சுக்கரன் புரியுதுங்களா உங்க ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் தேவையில்லாத பிரச்சனைகளை வெல்லடிச்சு இழுத்து தரத்தரம் இழுத்து வந்து விடுவார் நிறைய படங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு வடிவேல் வந்து நான் இப்பதானா நான் பேசி காம்பரைஸ் பண்ணிருக்கேன் விட்டுடுறா அப்படின்னு அங்க இருந்து ஒருத்தன் தரத்தரன்னு வருவோம் டே எப்ப நீங்க என்னன்னா பேசுத அப்படின்னு பேசிட்டா விடுறா அப்படின்னு பேச வச்சு போடுறா அடிச்சு போடுறாங்கம்மா இவனுக்கு நல்லா உதவி வாங்கி கொடுத்துட்டு போவான் அதை போல நீங்க நல்லா பேசி கரெக்ட் பண்ணி சப்ஜெக்ட்லாம் எல்லாம் ஓரளவுக்கு பேசி வச்சிருப்பீங்க எங்க இருந்தோ ஒருத்தவங்க வந்து அந்த பிரச்சனையை திரும்பவும் தூண்டிவிட்டு விட்டு அவன் மூலியமா ரெண்டு உதவி வாங்குவீங்க அப்போ ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் காலிங் பில் அடிச்சு இன்ஃபார்ம் பண்ணிட்டு பிரச்சனையை கூப்பிட்டு வருவாரு அந்த பிரச்சனை பெண்களால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் மான அவமானங்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் கௌரவ பிரச்சனைகளாக கௌரவ பிரச்சனை இமேஜ் கௌரவ பிரச்சனைகளாக இருக்கலாம் தொழில் பிரச்சனைகளாக இருக்கலாம் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகளாக இருக்கலாம் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் உறவு முறைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் முதலீடுகளாக இருக்கலாம் நம்பிக்கையால் வரக்கூடியதாக இருக்கலாம் சார் அவர் சொன்னாரு சார் அவர் தான் சொன்னாருங்க நான் போட்டேன் ஷேர் மார்க்கெட்ல போட்டேன் எனக்கு வந்து நான் ஒரு லட்ச ரூபா போட்டேன் எனக்கு ஒரு ஒரு நாலு லட்ச ரூபாய் அதிகமா அஞ்சு லட்ச ரூபாய் சார் சொன்னாரு நீங்க கூட போடுங்கன்னு சொன்னாரு நான் போட்டேன் மொத்தமும் மாட்டிக்கிச்சு இப்ப போய் அவர்கிட்ட கேட்டா என்ன எனக்கு தெரியாதுங்கிறாரு புரியுதுங்களா அப்போது காலிங் பெல் அடித்து உங்களை வந்து ஆசைய ராகு நீங்கள் மாட்டோம் உங்க வேலையை பார்த்துருப்பீங்க புரியுதுங்களா சம்பந்தமே இல்லாமல் சத்தமே இல்லாமல் ரத்தமின்றி கத்திகின்றி உங்களை கொண்டு போய் ஒரு பிரச்சனை இல்ல சிக்கல்ல மாட்டி விடுறாருனா அது ராகுன்னு அர்த்தம் அப்ப இந்த மாதிரியான வெளியில சொல்ல முடியாத நீங்க போய் இது யார்கிட்ட சொல்லுவீங்க தான் போய் சண்டை போட முடியும் அவன் என்ன பண்ணுவான் உங்கத்திலேயே எழுத்து நீங்க வேணான்னு அப்ப என்ன சொல்லுவான் டேய் நான் தானே சொன்னா உனக்கு எங்களா போச்சு அறிவு நீ வேணான்னு சொல்ல வேண்டியது தானே எனக்கு அந்த காசை வேணாம் பா நீ வேலைக்கு போற போடா என்கிட்ட சொல்லாதடா அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே ராகு அப்ப ராசி என்பர்களே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டோ அல்லது அறிவிக்கப்படாமலோ திடீர் என்ற விபத்துக்களாக இருக்கும் நான் சொன்ன சப்ஜெக்ட்ல ஏதோ ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க போய் சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருப்பீங்க எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம் தொழில் பிரச்சனையாக இருக்கலாம் வியாபாரமாக இருக்கலாம் அல்லது என்கொயரிகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் கோர்ட்டு வம்பு வழக்குகள் சொத்து பிரச்சனைகள் இட பிரச்சனைகள் அதே போல உறவு முறைகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் டிவோர்ஸ் கேஸ் கணவன் மனைவி பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் அங்கம் பங்காளிங்களால் வரக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் சித்தப்பா ஏமாற்றுறது பெரிப்பா ஏமாத்துறது பங்காளிங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் மெயினாக ஃபேமிலி சப்ஜெக்ட் அதே போல காதல் ஏமாற்றங்கள் திருமண ஏமாற்றங்கள் திருமணத்திலலாம் எவ்வளோ ஏமாற்றங்கள் சந்திச்சிருக்காங்க நம்ம மீனராசி அன்பர்கள் தெரியுமா இதை போல ஏமாற்றங்கள் பலவிதமான ஏமாற்றங்களை சந்தித்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி இதுக்கெல்லாம் ஒரு நல்ல பதில் சொல்ல போகுது இந்த உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல பதில் சொல்ல போகுது அதோடு மட்டுமல்ல மீனராசி என்பர்களே மெயினாக உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய பயம் கலக்கம் குழப்பம் தேவையில்லாத மனக்குழப்பம் தேவையில்லாத மன பயங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பமாக இருக்கலாம் பயமாக இருக்கலாம் கவலைகளாக இருக்கலாம் நமக்கு இப்படி நடந்துருமோ நாம் இப்படி ஆயிடுவோம்ன்ற அந்த கவலைகளாக இருக்கலாம் அந்த மாதிரி அந்த சிறு சிறு விபத்துகளாக இருக்கலாம் அந்த மாதிரி மன பயம் செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம் இடதோஷமாக இருக்கலாம் மெயினாக செய்வினை கோளாறுகள் மறைமுகமான தோஷங்கள் மறைமுகமான பிரச்சனைகள் மந்திர மாந்திரிக தோஷங்களால் ஏற்படக்கூடியது அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே கட்டாயம் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு நன்மையை செய்யும் குறிப்பா வேலையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும் நீங்க அரசியலில் ஈடுபட்டு இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்த குடும்பங்களாக இருக்கலாம் அல்லது கனிம வளங்கள் மினரல்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அல்லது நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் உயர்ந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் நல்ல பொசிஷன் நல்ல ஜாப்ல ஒரு ஹையர் போஸ்டிங்ல இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் ஜாப் ரிலேட்டடா பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம் அல்லது லோன் ப்ராப்ளம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அன்னைக்கெல்லாம் ஒருத்தூர் இருந்து சொல்றாரு சாமி ஒரு ஆறு மாசத்துல நான் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு கடன் ஆயிட்டுங்க மீனராசி நல்லா இருந்தங்க நல்லா செழிப்பா இருந்தாங்க ஒரு ஆறு மாசத்துல ஒன்றரை கோடி ரூபாய்க்கு கடன் ஆயிட்டுங்க எல்லாத்தையும் வித்துட்டேன் ஆனா நான் இப்ப இப்படி நின்றுகிட்டு இருக்கேன் சாமி திரும்பவும் எனக்கு வீடு வாசல் எதுவுமே வேணாங்க எனக்கு திரும்பவும் அதை எதுவுமே வானாங்க இந்த பேலன்ஸ் ஒரு நாற்பது ரூபாய்க்கு இருக்குங்க அதை அடைச்சிட்டு நான் ஏதோ ஒரு அண்ணன் ஆகாரத்துக்கு வழி இருந்தால் பத்தாயிரம் ரூபா சம்பளம் தான் எனக்கு போருங்க வெறுத்து போயிட்ட வாழ்க்கை இதெல்லாம் மீனராசி இப்போ எவ்வளோ அனுபவம் இருக்கும் பார்த்துங்க எத்தனை அன்பர்கள் நம்மளோட இடத்திலே வாராகி இடத்திலே வருகிறார்கள் தெரியுமா அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீனராசி அன்பர்களே இந்த குரு பகவானுடைய பக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை நடக்கக்கூடியதாக அமைகிறது என்பதில் சந்தேகம் இல்லை நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் அதுக்கு ஒரு முடிவே இருக்காது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அப்போது நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு சாமி எனக்கு இதுக்கு மட்டும் ஒரு வழி சொல்லுங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது பிரச்சனை இருக்குது எனக்கு இதை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய தலையெழுத்துன்னு சொல்லக்கூடிய பிறப்பு ஜாதகம் உங்களுடைய பிறப்பு தான் வழிகாட்டும் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி